First
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய சந்தோஷத்தை நானும் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் கல்லூரி பின்னாடி வந்துடுங்க, இதை அடிங்க, வாங்க வாங்க. டாக்டர் ஏசி சண்முகம் சார் அவர்களுக்கு நன்றி. Thank you Varun sir, thank you மதன்னா, thank you thank you for inviting me. Such a wonderful moment. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே இவ்வளோ பேரை பார்க்கறதுக்கு. நல்லா இருந்துச்சு உங்கள் டான்ஸ், உங்களோட fashion walk. Congratulations to whoever participated and thank you thank you so much for the love. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் அன்புக்கு. வாழ்க்கையிலேயே மிக அருமையான ஒரு டைம் பீரியட்னா இந்த காலேஜ் டைம் பீரியட் தான். ஏன்னா இந்த இடத்த நானும் தாண்டி தான் வந்தேன். காலேஜில் இருக்கப்ப எப்படா முடியும்னு இருக்கும். ஃபைனல் இயர்ஸை கேட்டு பாருங்க, ஐயோ முடிஞ்சிடக்கூடாதுன்னு இருக்கும். அந்த மேஜிக் காலேஜில் மட்டும்தான் நடக்கும். So have fun while you're here. ஏன்னா வெளியில் இருக்கிற உலகம் வந்து ரொம்ப ரியலாக ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். பட் இது this is a magical world. இங்கே இருக்கும் பொழுது நிறைய நண்பர்களை சேர்த்துக்குங்க, சந்தோஷமாக இருங்க. And I wish you all the best for all your future endeavours. உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். Thank you thank you once again for inviting me.
thank you thank you sir. என்னன்னா சார், நீங்கள் வந்து இப்போ ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாம் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஹைப்டாக இருக்காங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கீங்க. You started from music, அப்புறம் ஒரு ஆக்டர் டைரக்டர்னு ஆரம்பிச்சு இப்போ பிஹெச்டி முடிச்சு டாக்டர் ஆதியா இருக்கீங்க. எப்படி இந்த டிரான்சிஷன், எதுக்காக இது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அஹ், விஷயம் நீங்கள் இங்கே ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது என் வேலை, என்னோட பேஷன் மியூசிக் இதெல்லாம். பட் எந்த வேலையில் இருந்தாலும் என்ன தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புரியும் நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் அடிப்படையாக இருக்கக்கூடியது, அதாவது உங்களோட கனவை துரத்துங்க, உங்கள் பேஷனை ஃபாலோ பண்ணுங்க. That is that is a must. அது மட்டுமே உங்கள் வாழ்க்கை நிறைவுள்ளதாக ஆக்கும். ஆனால் எந்த கனவை நோக்கி ஓடினாலும் அதற்கு அடித்தளம் உங்களுடைய படிப்பு. அதை கண்டிப்பாக வந்து உங்கள் படிப்பை வந்து ரொம்ப கவனமாக படிக்கும் காலத்தில் ரொம்ப கவனமாக படிங்க. நான் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன். இப்போ தான் டாக்டரேட் முடித்தேன். தொடர்ந்து டீலிட் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது. ஸோ கல்விங்கிறது வந்து என்னதான் நம்ம வந்து இப்போ எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சக்ஸஸ்ங்கிறது ஒரு மெஷர் தான். It's a relative term. The real success lies in knowledge and being at peace with yourself. So அதனால் ரொம்ப பேசி நான் போர் அடிக்க விரும்பலை. பட் பாட்டம் லைனாக எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் படிக்கிறதை மட்டும் நிறுத்திடாதீங்க, அவ்வளோதான். All the best you all.
Aadhi bro, டிவியில நிறைய கேள்வி கேட்டிருக்கேன், நீங்க பதிலாம் சொல்லிருக்கீங்க.
ஆமாம்,
ரெண்டே ரெண்டு கேள்வி இப்போ லைவாவே நான் ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்றேன். நான் கேட்கிற கேள்விக்கு வந்து அவர் ஆன்சர் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்கு சொன்னாலும் சொன்னீங்க, பசங்களாம் டிஷர்ட் வாங்கி போட்டு பயங்கர மோட்டிவேஷனா போயிட்டு இருக்காங்க. உங்க லைஃப்ல தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குன ஒரு மூமெண்ட் என்ன மூமெண்ட்?
தெரியல, ஒவ்வொரு நாளும் அப்படிதான் இருக்கு எனக்கு.
ஒவ்வொரு நாளும் மீசைய முறுக்கிட்டு தான் இருக்கீங்க.
இல்லை, இப்போ வந்து ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப பொருட்செலவு, பெரிய படம், இதெல்லாம் எடுக்க முடியாதுன்னாங்க.
ஓகே
சரி வாங்க ப்ரொடியூஸ் பண்ணலான்னு பசங்களாம் சேர்ந்து பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஸோ வந்துட்டு இப்போ எங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, every day's an extra day அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். So have fun while you're while you're there, அவ்வளோதான்.
okay,
பெருசாக சொல், ஆமாம்.
ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுறவங்க இல்ல, உருவாக்குறவங்க.
பட் அதான் இப்போ இது வந்து நான் ஜெயிக்கிறேன், என் படம் ஜெயிக்கும், நான் நாளைக்கு ஜெயிப்பேன், நான் பெரிய ஆளாவேன், அதெல்லாம் சும்மா ஜோக்கு. எவ்ரிடே நீங்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ணுறதுனாலும் முயற்சி பண்ணுறதுல தான் இருக்குது அந்த பியூட்டியே. ஸோ வந்து இதுதான் என்னோட கோல் அப்படின்னா அந்த கோலுக்கு போய் சேர்ந்த உடனே என்னடா இது அவ்வளோதானான்னு தோணிடும். ஸோ வந்து everyday keep doing something new. நேற்றை விட இன்னைக்கு பெட்டராக இருந்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றி, அவ்வளோதான்.
ஆஹா,
ஒவ்வொரு நாளும் பெட்டராகிக்கிட்டே போங்க, அவ்வளோதான். அண்டு ரொம்ப பயங்கரமாலாம் யோசிக்காதீங்க லைஃப்பை பயங்கரமாக ஐயோ நான் ஜெயிக்கணும் அப்படிலாம் ரொம்ப இது பண்ணாதீங்க, முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வந்து சந்தோஷம் என்பது கடைசியில் டெஸ்டினேஷன்ல இல்லை, அந்த பயணத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எது பண்ணுறதுனாலும் பிடிச்சி சந்தோஷமாக பண்ணுங்க.
ஓகே ப்ரோ, இது வரைக்கும் நான் பண்ணல, ஆனால் இனிமேல் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம்னா உங்களுக்கு என்ன? இந்த விஷயம் நான் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறேன், இன்னும் பண்ணாத விஷயம், மேபி ஃபியூச்சர் பிளான் எதுனாலும் இருக்கலாம். நான் வரும்போது கூட சொன்னேன், இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாச்சும் ஆரம்பிக்கிறேன்.
இல்லை நான் இல்லை நான் சும்மா எனக்கு வந்து நாவல் எழுதணும்னு ரொம்ப நாள் ஆசை, புக் எழுதணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ போன வருஷம் அதை ஸ்டார்ட் பண்ணலான்னு இது பண்ணி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. பட் கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு வருஷத்தில் நான் ஒரு புக் எழுதி அதை வெளியிடணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஸோ அதுதான் என்னோட இப்போதைக்கு ஒரு ஒரு கோலாக இருக்குது. ஸோ அதுவும் பண்ணிவிடுவோன்னு நினைக்கிறேன்.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றனால இந்த மேடையில இதை கேட்கிறேன். இப்போ எல்லாரும் பாத்தீங்கன்னா ஸ்க்ரால் பண்றது ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. நீங்களும் ரொம்ப அழகா அதை வந்து டெக்னிக்கலா ஸ்க்ரால் பண்ணுவீங்கன்னு நாங்க வந்து ஒரு இன்டர்வியூல பார்த்தோம். அது என்ன மாதிரி நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க இப்போ இருக்கிற ஏரால உங்க மொபைல் போனை அப்படின்றத மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்களேன்.
இல்லை, என்கிட்ட மொபைல்லாம் இல்லை, மொபைல்லாம் நான் எடுத்துகிட்டு சுற்றுறதில்ல. நான் மறுபடியும் லேண்ட்லைன் காலம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். அதாவது மொபைல் சொல்லக்கூடாது, நான் அதை எப்போ எடுத்து யூஸ் பண்ணுங்கிறது மொபைல் சொல்லக்கூடாது, அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நான் தான் முடிவு பண்ணணும் நான் எப்போ மொபைல் யூஸ் பண்ணுங்கிறது. ஸோ அவ்வளோதான் இதோட பாட்டம் லைன்.
அதுக்கு கீழே நம்ம வேலை பார்த்தோம்னா அதுதான் நமக்கு எஜமான். நமக்காக அது யூஸ் ஆச்சுன்னா நம்ம அதுக்கு எஜமான். ஸோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை மொபைல் கையில் இருக்கணுமா இல்லை மொபைல் உங்கள் கையில் இருக்கணுமாங்கிறது. ஸோ அவ்வளோதான் என்னோட.
Perfect, perfect for the stage. இந்த மேடைக்கு தேவையான ஒரு அட்வைஸை எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துருக்கீங்க.
இல்லை, அது அது ஒன்றும் பண்ண முடியாது, அது நம்ம தப்பு இல்லை. அதுக்கு பின்னாடி கோடி கோடியாக போட்டு அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, சயின்டிஸ்ட்லாம் வேலை செய்கிறாங்க, நீ தொடர்ந்து மொபைலை பார்த்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் கான்சியஸாக முடிவெடுக்கிற வரைக்கும் அதை நிறுத்தவே முடியாது. ஸ்க்ராலிங்கிறது வந்து போயிட்டே இருக்குது. இப்போ டூம் ஸ்க்ராலிங், மேட்ச் ஸ்க்ராலிங்னு போயிட்டே இருக்குது. ஃபோனை வச்சிடுங்க. இப்போ வேணும். அப் அப்போல்லாம் அப்படி தான், நான் சின்ன வயசாக இருக்க அப்படி தான். லேண்ட்லைன் அடித்தா இருந்தால் எடுத்து பேசுவாங்க, கிளம்பி வரோன்னா கரெக்ட் டைமுக்கு போ, அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்படியே இப்போதைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அண்டு கரெக்டாக இந்த டைம்லேருந்து இந்த டைம் நம்ம பார்க்கலான்னு சொல்கிறப்ப கண்டதெல்லாம் பார்க்க மாட்டேன்றோம். நம்ம ஏதோ ஒரு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகிருக்கு, ஒரு மியூசிக் வீடியோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அதை கரெக்டாக டைப் அடிச்சு பார்க்குறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் சூப்பராக ஸ்பெண்ட் ஆகுது. இல்லைன்னா கையில் ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி அப்படி தான் கையில் ஃபோன் எடுத்தால் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது, ஸ்டாப்பே பண்ண முடியல, அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ அங்கேருந்து அப்படியே கான்ஷியஸாக ஒரு டிசிஷன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணேன். அண்டு ஃபோன் இல்லாமல் இருக்கிறது ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. மனுஷங்களை ஜாலியாக பார்த்து பேச முடியுது, எல்லாரு கூடயும் தான் பசங்களாம் வந்தால் அப்படியே அன்பெல்லாம் எடுத்துக்க முடியுது. அதனால் இருக்கிறப்ப ப்ரெசண்ட்டாக இருக்க முடியுது. அதுக்கு இந்த ஃபோன் ஒரு பெரிய இது.
தலைவலி.
ஆமாம், தலைவலின்னு சொல்ல முடியாது, எனக்கு பயங்கரமாக யூஸும் ஆகுது. நான் அதில் ரிசர்ச் பண்ணுறதாகட்டும், கால் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. பட் ஸ்டில் நான் தான் அதோட எஜமான், அது என்னோட எஜமான் இல்லைங்கிறதுல நான் கொஞ்சம் தெளிவாக இருக்கேன்.
கரெக்ட், பர்ஃபெக்ட். இங்க நாலாயிரம் பேர் இருக்காங்க. இந்த நாலாயிரம் பேருக்கும் இது போய் சேரும் இந்த அட்வைஸ். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தீங்க.
ஐயோ, அட்வைஸ்லாம் இல்லை, இதை நான் பண்ணிருக்கேன். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு எது சரியோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான்.
Thank you, thank you sir.
Thank you so much.
Sir, இப்போ நம்ம எல்லாரும் கேட்ட மாதிரி
அதான் அதான் அந்த என்ன பாட்டை வேணும் தம்பி? கேட்கல கேட்கல.
அதுக்கு முன்னாடி சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு விஷயம் நான் இங்க பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
யார்? ஆ,
எல்லாரும் உங்களோட டார்ச் லைட்ஸ் ஆன் பண்ணீங்கன்னா அவர் பாடுவார். I want to create this as a moment. ஒரு டார்ச் லைட்ஸ் மட்டும், நீங்களும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கணும்ல சார். இங்க டார்ச் லைட்ஸ் மட்டும் ஆன் பண்ணி நீங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கொஞ்சம் காமிச்சிருங்க.
ஓ, இவ்வளோ பேர் இருக்கீங்களா? இங்கே கொஞ்சம் பேர் தான் தெரியுறீங்க, அந்த லைட்டுக்கு பின்னாடி ஆள் இருக்கிறதே தெரில. ஓ, ஹாய் ஹாய் ஹாய். ஓ, அங்கெல்லாம் இருக்கீங்களா? ஓ wow wow. Oh, thank you so many people. இவ்வளோ பேர் இருக்கீங்க, நன்றி நன்றி. ஹலோ, இந்த பில்டிங் அடியிலலாம் இருக்கீங்களா? வாவ், பில்டிங் மேலெல்லாம் இருக்கீங்க. Thank you so much. Thank you for spending your time with me.
S, பாட்டுக்கு Ready-யா?